காந்தாரிக்கு ஒரு கோபம். அவளுக்கு உள்ளுக்குள்ள என்னன்னா, பெத்தது 100 100 அசடுன்னு வச்சுக்கோ. ஆனா என்ன இருந்தாலும் ஒரு தாயின் மனம் இல்லையா? அவளுக்கு என்ன தெரிஞ்சு கொடுத்துனா, பீமன் ஒருவனே துரியோதனாதிகள் 100 பேரையும் கொன்னு தீர்த்துட்டான், வேற யாரும் இல்ல, வெறும் பீமன். அதனால நம்ம பிள்ளை ஒத்தம் கூட மிஞ்சலியே. அப்ப யார் மேல கோபம் வரணும்? பீமன் மேல வரணும். அவளுக்கு அவ பீமன் மேல வரல, கிருஷ்ணர் மேல வந்தது. அவ என்ன சொன்னா, கிருஷ்ணா நீ நினைச்சிருந்தியான்னு இந்த யுத்தமே நடந்திருக்காது, நீ சங்கல்பிச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, இந்த யுத்தமே நடக்காம பண்ணிட்டு இருக்கலாம். அது என்னவோ உனக்கு உள்ளுக்குள்ள என் குழந்தைகளை கண்டா பிடிக்கல. எப்போது என்னுடைய அத்தனை குழந்தைகளின் மரணத்துக்கும் நீ ஒரு விதத்தில் காரணமானாயோ, உன்னுடைய சந்ததியினர், உன்னுடைய குலத்தை சேர்ந்தவர்கள், யாதவ குலம்னு பேர், அந்த யாதவ குலத்தை சார்ந்தவர்கள் யாருமே உயிரோட இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி துவாரகா பட்டினமும் பிற்காலத்துல முழுகி படுத்துன்னு சொல்வா. கிருஷ்ணரும் தன்னுடைய காலம், தன்னுடைய அவதார நோக்கம் முடிந்து விட்டது. பகவத்கீதை உபதேசமா எடுத்து காக்க வேண்டிய சாதுக்களை காத்தாச்சு, துஷ்டர்களை நிரசனம் பண்ணியாச்சு, தன்னுடைய அவதாரம் நோக்கம் பூர்த்தி ஆயிடுது. தன்னடி சோதிக்கு எப்படி போவது? அதுக்குதான் இன்னைக்கும் குஜராத்ல சோம்நாத் வீராவல்னு ஒரு இடம் இருக்கு, பிரபாச தீர்த்தம்னு பேர். அந்த இடத்துல பெருமாள் வந்து அப்படியே கொஞ்சம் சாஞ்சின்னு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கார், காலை நீட்டின்னு இருக்கார். அவர் திருவடி சட்டுன்னு தாமரையை ஒத்த திருவடி ஏதோ ஒரு சாபவசமாய் தூரக்கேந்து பார்த்தா ஒரு மானின் கால் குழம்பு போல் இருந்தது. உடனே ஒரு வேடுவன் அதை அடித்து விட்டான். கண்ணனும் இதை ஏற்றுக்கொண்டு தன்னடி சோதிக்கு போய்விட்டார். அப்ப கிருஷ்ணர் காலமும் அந்த அவதார நோக்கமும் முடிந்து விட்டது.